Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து திருச்செந்தூரில் சூப்பராக முருகப்பெருமான தரிசனம்லாம் முடிச்சுட்டு நேற்று வந்து ரூம் வந்து செட்டில் ஆகிட்டோம். இன்றைக்கி மார்னிங் நம்ம இந்த ரூமை செக் அவுட் பண்ணுறோம். டைம் ஆகிடுச்சு, மணி ஆறரை மணி ஆகிடுச்சு. நம்ம ஆறரைக்கு தான் நேற்று வந்தோம். ஸோ செக் அவுட் பண்ணிவிட்டு கீழே போய் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நம்ம இங்கேருந்து போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய முத்தாரம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இப்போ ஏழு மார்னிங் நம்ம வந்து இன்றைக்கி பௌர்ணமி அன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம், நானும் மணியனாவும். ஸோ இந்த கோவிலில் போயிட்டு அம்மனை தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த கோவிலோட சிறப்புகளும் ஸ்தல வரலாறு அப்படின்றத மொத்தமாக நம்ம சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே எந்த அளவுக்கு எனக்கு வீடியோ எடுக்க அனுமதிக்கிறாங்களோ அது வரைக்கும் நம்ம வீடியோவில் கவர் பண்ணலாம். வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே குலசேகரப்பட்டினம் வந்து முத்தாரம்மன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம். இங்கே வந்து சிவபெருமான் வந்து ஸ்ரீ ஞானமூர்த்தியாக நமக்கு அருள்பாவிக்கிறார். இன்றைக்கி வியாழக்கிழமை பௌர்ணமி நாளில் கூட்டம் வந்து இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் போகும்போது நிறுத்தி நிதானமாக சாமி பார்த்தோம். எங்கள் பின்னாடி யாருமே இல்லை. அந்த அளவுக்கு நிறுத்தி நிதானமாக அற்புதமான ஒரு சேவை இன்றைக்கி. ஸ்ரீ முத்தாரம்மனை தரிசிச்சுட்டு அந்த ஞானமூர்த்தியை தரிசனம் முடிச்சோன்னே கையில் வந்து எலுமிச்சம்பழம் கொடுத்தாங்க. ரொம்பவே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இப்போ இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு, இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்னன்றதை இப்போ பார்க்கலாம்.
திருச்செந்தூரில் இருந்து கன்னியாகுமரி போகும் வழியில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் குலசேகரப்பட்டினம் என்ற ஊரில் அமைந்திருப்பதுதான் இந்த முத்தாரம்மன் கோவில். இந்த குலசேகரப்பட்டினத்தில் இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய அம்பிகைக்கு முத்தாரம்மன் என்ற பெயருடன் நமக்கு அருள் பாவிக்கிறார். இங்கு இருக்கும் சிவபெருமானுக்கு ஞானமூர்த்தீஸ்வரர் என்ற பெயருடன் நமக்கு அருள் பாவிக்கிறார். இங்கிருக்கும் அம்மனுக்கு முத்தாரம்மன் என பெயர் வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். முத்தாக உடல்ல உருவாகின்ற இந்த அம்மை நோயை அந்த முத்தை ஆற வைத்து குணப்படுத்தும் அம்மன். அதனால இந்த அம்மனுக்கு முத் ஆற அம்மன் அப்படின்னு பெயர் வந்தது. இந்த கோவிலுடைய நம்ம வரலாறுன்னு பார்க்கும்போது அம்பாள் மனுஷனை வதம் செய்த பிற்பாடு அம்பாளுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுது. இந்த பிரம்மதோஷ தோஷம் நீங்கிறதுக்காக அம்பாள் சிவபெருமானை வேண்டி தவம் இருக்காங்க. அந்த தவத்துல மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அம்பாளுக்கு காட்சி கொடுத்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கியதும் இல்லாம அம்பாளுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டிருக்காரு. அதற்கு அம்பாள் சிவபெருமானிடம், என் பக்கத்தில் இருந்தே அமர்ந்தபடி என்னை வணங்கி தரிசிக்கும் பக்தர்களுக்கு தாங்களும் தரிசனம் கொடுத்து அவர்களுக்கு ஞானத்தை வழங்கும்படி கேட்டுக்கொண்டிருக்காங்க. அதன்படியே சிவபெருமானும் அம்பாள் அருகிலே அமர்ந்து அம்மனை தரிசிக்கும் வரும் பக்தர்களுக்கு ஞானத்தை வழங்கி அருள் பாவிக்கிறார். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் என பெயர் வர காரணமாக அமைந்தது. இந்த ஆலயத்துடைய ஒரு தனி சிறப்பே நம்ம இதை சொல்லலாம். ஏன்னா வேறு எங்கும் இது போல ஒரு காட்சி நமக்கு கிடைக்காது. ஒரு பக்கத்தில் ஞானமூர்த்தீஸ்வரராக சிவபெருமானும், ஒரு பக்கத்தில் முத்தாரம்மனும் இங்கு இரு உருவமாக இங்கு நமக்கு அருள் பாவிக்கின்றனர். இங்கிருக்கும் சிவபெருமானுக்கு இப்படி ஒரு ரூபம் வேறு எங்கும் நம்மால் பார்க்க முடியாது. இந்த ரூபத்தை தாம் இப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என அம்மன் நினைத்து நாகர்கோவில் அருகில் உள்ள மயிலாண்டி என்ற கிராமத்துல ஒரு பக்தரின் கனவுல தோன்றி எனக்கு இப்படி ஒரு சில ரூபம் அமைக்கணும்னு, இப்படி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவ்வளோ தெளிவா அந்த சிற்பிற்கிட்ட அம்மன் கனவுல சொல்லியிருக்காங்க. அதன்படியே அந்த சிற்பியும் ஒரே கல்லுல சிவபெருமானையும் அம்மனையும் வடிவமைச்சிருக்காங்க. அதுவும் நீங்க அந்த அம்மனையும் சிவபெருமானையும் நீங்க நிறுத்தி நிதானமா நீங்க பாருங்க. அந்த அம்மனை பார்ப்பதற்கு பல கோடி கண்கள் போதுமானே தெரியல, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் அந்த அம்மனை. ஏன்னா அம்மனுடைய அந்த கண் மலராகட்டும், அந்த மூக்குல அந்த மூக்குத்தியோட அந்த புல்லாக்கா இருக்கட்டும், அந்த சிங்க பல்லாகட்டும், அம்மன் கையில வரம் தருவது போல அந்த கையில சூதாயத்தை ஏந்தி ஒரு பக்கம் நமக்கு ஆசை வழங்குறதாகட்டும், அதே போல அந்த சிவபெருமானும் தன் கையில செங்கோல் அதாவது கதாயுகத்தை ஏந்தியபடியும் இன்னொரு கையில கொப்பரையில விபூதி தருவது போலவும் அமர்ந்த நிலையில இருவரும் நமக்கு காட்சி கொடுப்பது ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இந்த போல ஒரு ரூபத்தை அந்த சிற்பி கனவுல தோன்றி அந்த அம்மன் சொல்லி அதே போல அந்த சிற்பி நமக்கு வடிவமைச்சு கொடுத்ததை நம்ம பார்க்கும்போது, நம்ம அந்த கோவில போய் நிற்கும் போது நம்ம உடம்பு சிலிர்த்து போகும் பாருங்க, அப்படி இருக்குங்க. தன்னை தானே வடிவமைத்து கொண்டவள் இங்கிருக்கும் இந்த முத்தாரம்மன். எவ்வளவு ஒரு ஆச்சரியமானது அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இங்கு இருக்கும் இந்த முத்தாரம்மன் முதலில் நமக்கு சுயம்புவாகத்தான் நமக்கு காட்சி கொடுத்து அருள்பாவித்து வந்தார். அனைத்து பக்தர்களும் சுயம்புவாகத்தான் அம்மனை தரிசித்து வந்தனர். ஆனால் அம்மன் ரூபமாகவும் இருக்க வேண்டும் என்று எண்ணி, அதுவும் தன்னுடன் சிவபெருமானும் இருக்க வேண்டும் என்று எண்ணி இப்போது ரூபமாக நமக்கு காட்சி தருகிறார்.
இந்த கோவிலுடைய திருவிழானாலே அது தசரா தாங்க. எப்படி மைசூர்ல தசராக்கு பல லட்சம் மக்கள் வந்து அதுல பங்கேற்று அந்த திருவிழாவே ஒரு கோலாகலமா கொண்டாடப்படுகிறதோ, அதே போல இக்கோவில்லையும் தசரா அந்த திருவிழா வந்து ரொம்ப விமர்சையா பல லட்சம் பக்தர்கள் இங்க வந்து இந்த திருவிழாவை ரொம்ப அற்புதமா கொண்டாடுவாங்களாம். குலேசன கடற்கரையில அம்மன் சூரசம்காரம் பண்ற அந்த ஒரு நிகழ்வுக்கான பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் அதை பார்ப்பதற்கு. அப்போ இந்த இடமே, அந்த கடற்கரையே அப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். அந்த சூரசம்காரம் நிகழ்வுக்கான பக்தர்கள் அப்படி திரண்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த காளி போலவே வேடம் அணிந்து வருவது ரொம்பவே சிறப்பா இருக்கும். அது சாதாரணமா வேடம் அணிந்து வந்துட முடியாது. அதுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும். அப்படிலாம் இருந்து பக்தியோட அந்த அந்த வேடம் அணிந்து வந்து இந்த ஆக்ரோஷமா அவங்க நடக்கிற அந்த சம்பவம் இருக்கு, பார்க்கணும் நீங்க இதெல்லாமே நேர்ல. அப்படி சிலிர்த்து போகும், அப்படி இருக்கும். அவங்கள அந்த சூரசம்காரம் முடிந்த பிற்பாடு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறவங்க நிறைய பேர் இங்க நம்மளால பார்க்க முடியும். அவங்க சொல்ற அந்த வாக்கு நம்ம ஆசீர்வதிச்சாங்கன்னா அது பலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படி ஒரு தீவிர பக்தியோட நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்துதான் அந்த காளி போல ஒரு ரூபத்தை அவங்க வேடம் அணி அந்த வேடம் இடுவாங்க. அப்படி வருவாங்க. ஒவ்வொருத்தரும் பார்ப்பதற்கு அப்படி இருப்பாங்க பார்க்கும்போது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த சூரசம்காரம். அந்த அம்மன் அந்த சூரசம்காரம் செய்யற அந்த நிகழ்வு அற்புதமா இருக்கும். பல லட்சம் பக்தர்கள் இதுல வந்து கலந்து கொள்வாங்க. இந்த சூரசம்காரம் நடக்கும் சொன்ன இல்லையா, அந்த நிகழ்வு அது எப்படி இருக்கும் அப்படின்னா, சிவபெருமானிடம் சூலாயுதத்தை வாங்கி கொண்டு அந்த கடற்கரையில வந்து அந்த மகிஷாசுரனை வீழ்த்தும் அந்த தருணம் அம்மனுடைய கோபம் உக்கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சியில இருக்குமா. அப்படி அந்த அம்மனை பார்க்கும் போதே நமக்கு அப்படி உக்கிரத்தோட கோபத்தோடைய வெளிப்பாடா அம்மன் இருப்பாளாம். அப்படி அந்த சிவபெருமான் கொடுத்த அந்த சூலத்தினால அந்த சூரசம்காரம் நிகழும். அந்த அதுக்கப்புறம் சிங்க தலை, எருமத்தலை, இப்படி பல இடத்து இதையும் அதை வந்து சம்காரம் செய்வாங்களாம். அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு அந்த நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அம்மனை வந்து அவங்கள சாந்தப்படுத்துவதற்காக மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் செய்து அம்மனை குளிர செய்வாங்களாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தசரா போது அந்த மறுநாளுக்கு மறுநாள் சூரசம்காரத்துக்கு மறுநாள் இதெல்லாம் நடைபெறும். அது அற்புதமான ஒரு நிகழ்வு. இது எல்லாமே பல லட்சம் பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு இதெல்லாமே அந்த பாலை எடுத்துட்டு வந்து அபிஷேகத்தை கொடுக்கறது எல்லாமே அவ்வளோ சிறப்பாக இருக்கும் இந்த கோவிலில். அந்த அம்பாள் கிட்ட எப்படி சூரசம்காரம் பண்ணி அந்த துஷ்டனை சம்காரம் பண்ணீங்களோ அதே போல எங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சூரசம்காரம் செய்து எங்களுக்கு நல்வழி காட்டுங்க அப்படின்னு பக்தியோட வேண்டிப்பாங்களாம் அந்த அம்மன் கிட்ட. இந்த முத்தாரம்மன் கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதமானது ரொம்பவே விசேஷமானது. அது என்ன நம்ம பார்க்கும்பொழுது இந்த பிரசாதமானது திருமஞ்சன பிரசாதம். அப்படின்னா பெரும் அந் அம்மனுக்கு புற்றிலிருந்து மண் எடுத்து அதில் எண்ணெய் சேர்த்து அதில் மஞ்சளும் சேர்த்து இது மூன்றும் ஒரு கலவையை கொண்டு அந்த அம்மனுக்கு திருமஞ்சனம் செய்கிறாங்க. அந்த அம்மன்லேருந்து திருமஞ்சனம் செய்த அந்த திருமேனிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பிரசாதமானது இதை நம்ம பிரசாதமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல பிரச்சனைகள் நீங்கி உடம்புல இருக்கக்கூடிய பல நோய்கள் தீர்ந்து நமக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வருவதற்கும் பல பிரச்சனைகள் இன்னல்களும் நம்ம நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான பிரசாதம் இது திருமஞ்சன பிரசாதம். இந்த கோவிலில் எப்பவுமே த தசரா போது மட்டும்தான் ரொம்ப கோவிலில் விசேஷம் அப்படின்லாம் கிடையாது. சாதாரண நாட்களில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இது போன்ற நாட்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் ரொம்பவே விசேஷமானதுங்க. இந்த கோவிலுக்கு வந்து நம்ம மனசார அம்மனை வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு நிச்சயம் உண்டு அப்படின்றது மிக முக்கியமானதுங்க. இந்த கோவில், இந்த முத்தாரம்மன் கோவிலில் வந்து நம்ம வழிபட்டோமானால் நம் பிரச்சனைகள் தொலைந்து விடும் என்பது மிக முக்கியமானது. ஸோ அனைவரும் இந்த குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய இந்த முத்தாரம்மனை வந்து வணங்கி இந்த அம்பாளின் அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். சரிங்களா? இந்த கோவிலோட டைமிங் பார்க்கும்போது காத்தால ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், அதே போல் மாலை நான்கு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த கோயில் நல்லா திறந்திருக்கும்.
ஸோ இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறும் இந்த சிறப்புகளை நான் சொல்லியிருப்பேன். இந்த கோயிலோட டைமிங்கை பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஓவரால் இந்த கோயிலை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட போய் சான்ஸ் இருக்கும். சரிங்களா? அடுத்த vlogல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். See you. Bye bye.